சென்னையில இருக்க இந்த ஒரு கோவிலுக்கு போனா அறுபடை வீடு முருகனை தரிசனம் செஞ்ச பலன் கிடைக்கும். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முருகனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு முருகா சரணம்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான எக்ஸைட்டிங் கண்டென்ட் எடுத்துட்டு வர நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த திருப்போரூர் முருகன் கோவில் ஆறு முறை அழிக்கப்பட்டு மீனாட்சி அம்மனோட அருளாலும் சிதம்பரம் சுவாமிகள் உதவியாலும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் மறுபடியும் கட்டப்பட்டது. இங்க இருக்க முருகன் சுயம்புமூர்த்தி, அதனால மூலவருக்கு எந்த ஒரு அபிஷேகமும் செய்யப்படுறதில்ல. அருணகிரிநாதர் தான் எழுதிய திருப்புகழ்ல இந்த கோவிலை பத்தி பாடும்போது சகல வேதங்களின் வடிவம் நீ அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதனாலதான் இந்த ஒரு முருகன் கோவிலை நீங்க தரிசனம் செஞ்சா அறுபடை வீடு முருகனை தரிசனம் செஞ்சதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இங்க முருகன் ஒரே நேரத்துல பிரம்மா, சிவன், விஷ்ணு ரூபத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. மூலவர் சிலை முகம் மரத்தால இருக்கும். அதனால உங்களால முருகனோட கண்களை தெளிவா பார்க்க முடியாது. உலகத்திலேயே இந்த ஒரு முருகன் கோவில்ல மட்டும்தான் கொடிமரம் ராஜகோபுரத்துக்கு வெளியே இருக்கும். உங்களால அதை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஓஎம்ஆர்ல இருக்க இந்த முருகன் கோவில்ல வேண்டினா வேலை, கல்யாணம், குழந்தை பாக்கியம் சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால வேலை தேடிக்கிட்டு இருக்க, கல்யாணமாகாத, குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்க. திருப்பரங்குன்றத்துல நிலத்திலையும், திருச்செந்தூர்ல கடல்லையும், இந்த திருப்போரூர்ல ஆகாயத்திலையும் வச்சு அசுரர்களை முருகப்பெருமான் வதம் செஞ்சிருக்காரு. அதனால தான் முருகப்பெருமான் ஒரு ஆகச்சிறந்த போர் வீரன். இந்த கோவில் பத்தி ஃபுல் டீடைல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. லிங்க் பயோல இருக்கு, மிஸ் பண்ணாம செக் பண்ணுங்க. இந்த திருப்போரூர் முருகன் கோவில் பத்தின உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.